அன்பர்களே, மார்கழி குளிரும் எம்பெருமானுடைய திருப்புகழும் நம்மை மிகவே குளிர்வித்து கொண்டிருக்கின்றது. இந்த அருமையான நன்னாளிலே நாம் மாணிக்கவாசக பெருமானின் திருவெம்பாவையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 8வது பாடல். இந்த பாடலும் தோழியை எழுப்புவது போலத்தான் அமைந்திருக்கின்றது. 7 பாடல்களிலும் தோழியை எழுப்புவதுதான் கருத்தாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 8வது பாடலிலும் அதே போன்று தோழியரெல்லாம் சேர்ந்து தங்களுடைய மற்றொரு தோழியரை எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. கோழி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும் எழிலியம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியானன்புடைமை அமாறும் எவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோரம்பாவாய். என்று 8ஆம் பாடலிலே மாணிக்கவாசக பெருமான் கோழி சிலம்ப என்று தொடங்குகிறார். கோழி சிலம்ப, கோழி அதிகாலை நேரத்திலே கூவுகிறது. சேவல் தான் கூவும். பாடலிலே கோழி என்று சொல்லுவது பொதுவாக அந்த நாம் சேவல் கூவுவதை எடுத்துக்கொள்ளலாம். கோழி சிலம்ப பொதுவாக காலையிலே அதிகாலை நேரங்களிலே பறவைகள் விலங்கினங்கள் எல்லாம் மிக எழுந்து அதற்கே உரிய ஓசையினை எழுப்பும். அதை நம்ம பார்க்கலாம், நம்மளுடைய வாழ்வினிலே தினம்தோறும் பார்க்கலாம். காகங்கள், குருவிகள், பறவைகளாகட்டும், மாடுகள், கன்றுகள், ஏதோ வகையிலே அவைகள் தங்களுக்கான அந்த மகிழ்ச்சி, சூரியனை கண்ட மகிழ்ச்சி ஒலியை எழுப்புகின்றன. அப்படித்தான் அந்த அதிகாலை பொழுதிலும் தோழியரை எழுப்பச் செல்கின்ற அந்த அதிகாலை பொழுதிலும் கோழி சத்தமிடுகின்றது. சிலம்பும் குருகெங்கும், மற்ற பறவைகளும் நீர்ப்பறவைகள் என்று சொல்லுவார்கள். நீர்ப்பறவைகள் மற்ற பறவைகள் குருகெங்கும் சிலம்புகின்றன. சிலம்புதன ஒலி எழுப்புகின்றன, தங்களுடைய ஒலியை எழுப்புகின்றன. கோழி கொக்கரக்கோ என்று கூவுது இல்லையா, அதை போல குருவிகள் கீச்சிடுகின்றன, காகம் கரைகின்றன, நீர் பறவைகள் அதற்கே உரிய ஓசைகளை சிறகை தட்டி தங்களுக்கே உரிய ஓசையை எழுப்புகின்றன. அப்படித்தான் அந்த அதிகாலை பொழுது இருக்கின்றது. கிட்டத்தட்ட பறவைகள் எல்லாம் எழுந்து விட்டன. கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், கோழியும் சிலம்பு விட்டது, பறவைகளெல்லாம் ஒலிகளை எழுப்புகின்றன. ஏழில் இயம்ப, நம்முடைய கோவிலிலே ஏழிசை இயம்புகின்றது. சரிகம பதனி என்று சொல்வார். ஏழு இசை இயம்ப, இயம்பும் வெண் சங்கும், சங்கு வியம்பும் வெண் சங்கெங்கும். அந்த சங்கினுடைய ஒலியானது, கோவிலில் எழுப்பக்கூடிய சங்கினுடைய ஒலியானது இன்னும் உனக்கு கேட்கவில்லையா? ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும், சங்கினுடைய ஒலியானது எல்லாம் கேட்க ஆரம்பித்து விட்டது. நம்முடைய திருக்கோவிலிலே, சிவபெருமான் திருக்கோவிலிலே இறைவனை பள்ளி எழுப்புவதற்கு ஏழிசை ஸ்வரங்களும் இசைக்கப்படுவதும், சங்கினால் அந்த சங்கொலி சங்கநாதமும் இசைக்கப்படுவது உனக்கு கேட்கவில்லையா? கோழி சிலம்பி விட்டது, கோழி கூவி விட்டது, பறவைகள் தங்களுடைய ஒலி எழுப்ப ஆரம்பித்து விட்டன. அதிகாலை பொழுதை உணர்த்தும் விதமாக ஏழிசை இயம்புகிறது. ஏழிசையும் சங்கு நாதமும் உனக்கு கேட்கவில்லையா? கேளில் பரஞ்சோதி, நம்முடைய ஒரு வார்த்தை சொல்வார்கள், அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்வார்கள். வள்ளலாருடைய வார்த்தைகள், அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அது இந்த பாடலில் இருப்பதாக சொல்வார்கள். கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை, பரஞ்சோதி பரங்கருணை என்பதிலிருந்து எடுத்ததாக கூட அறிஞர்கள் சொல்லுவார்கள். கேளில் பரஞ்சோதி என்றால் ஒப்பற்ற, ஒப்புமை இல்லாத அப்பேற்பட்ட பரஞ்சோதி. இந்த பாசம் பரஞ்சோதி என்பது ரெண்டாவது பாடலே நம்ம பார்த்தோம். பரஞ்சோதி என்பது அதேதான் இங்க ஒப்பற்ற பரஞ்சோதி. அங்க பரஞ்சோதின்னு வந்தது, இங்க ஒப்பற்ற பரஞ்சோதி. கேளில் ஒப்புவமை இல்லாத சோதி வடிவினானவன் எம்பெருமான் சிவபெருமான். கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை, உலகிலேயே மிக கருணை மிக்க தாய் வடிவமானவன், தந்தை வடிவமானவன், கருணை பொழியக்கூடிய ஒரு உயிர், கருணை ஒரு உயிரிலிருந்து இன்னொரு உயிருக்கு பொழியக்கூடிய அந்த பெரும் கருணை பேராறு எம்பெருமான் சிவபெருமான் தான். மதுரையில் ஆடிய திருவிளையாடலிலே பஞ்சிக்குட்டிகளுக்கு பால் ஈந்த கதையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த திருவிளையாடல் புராணத்திலே வரும். அப்பேற்பட்ட கருணை வடிவினான பெருங்கருணை பேராரே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒப்புமை இல்லாத கருணை வடிவினானவன் அந்த சிவபெருமான். கருணையின் எல்லை, கருணைக்கு எல்லை இல்லை என்றால் அந்த கருணைக்கு எல்லை இல்லாத இடத்திலே இருப்பவன் தான் நம்முடைய சிவபெருமான். எம்பெருமான் அப்பேற்பட்ட ஒப்புவமை இல்லாத பெரும் கருணை கொண்டவன். கேளில் விழுப்பொருட்கள், உலகிலே இருக்கக்கூடிய சிறந்த பொருளெல்லாமாகவும் இருப்பவன். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பொருள் சிறந்த பொருள், அதான் விழுப்பொருள், சிறப்பான பொருள். கேளில் பரங்கருணை, ஒப்புவமை இல்லாத சிறப்பு பொருள். ஒரு மீனவருக்கு என்ன சிறப்பு பொருளாக இருக்கும்?
தான் பிடிக்க போகக்கூடிய செய்யக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அவருக்கு முக்கியமான பொருட்கள், முதன்மையான பொருட்களாக இருக்கும். அதுதான் அவருக்கு சிறந்த பொருளாக தெரியும். அதே போல ஒரு வேடுவருக்கு என்ன தெரியும்? வேட்டுவ தொழிலுக்கு என்ன தேவையோ அது சிறப்பு பொருளாக தெரியும். ஆக இந்த சிறப்பு பொருள் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் வேறுபடும். அப்பேற்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கு சிறப்பு பொருளாக எதையெல்லாம் கருதுகின்றானோ அப்பொருளாக இருப்பவன் சிவபெருமான். கேளில் விழுப்பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ. கோழி கூவுனம் தான் கேட்கல. கோழியாவது உன் வீட்டு பக்கத்துல இருக்கும், பக்கத்துல எத்த வீட்டில் இருக்கும், அடுத்த வீட்டில் இருக்கும். அந்த காலங்களில் எல்லார் வீடுகளையும் கோழி வளர்த்தாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? கிராமங்களெல்லாம் இன்னைக்கும் கூட பல வீடுகளில் கோழி வளர்க்குறாங்க. அப்பேற்பட்ட ஒரு இயற்கை சுற்றுச்சூழலோட மக்கள் ஏய்ந்து வாழ்ந்த அந்த காலத்திலே கண்டிப்பாக கோழி அந்த தோழி வீட்டிலேயே கூட என்ன செய்யும், இருந்திருக்கும். அப்போ அந்த கோழி சத்தம் உனக்கு கேட்கல. வீட்டுக்கு புழக்கடையில் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்லாம் இருக்கக்கூடிய குரகுகள், பறவைகள், நீர் பறவைகள் எழுப்பக்கூடிய ஓசை உனக்கு கேட்கல. இது மட்டும் இல்லாம 7 சுரங்களுடைய இசையுமே உனக்கு கேட்கல. அது கூட நீ வந்து கோழியுடைய சத்தம், குயில்களுடைய சத்தம், அது கூட உனக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக கூட தெரியலாம், உனக்கு இடையூறா தெரியலாம். ஆனா 7 ஸ்வரங்களுடைய சத்தம் வருது. 7 ஸ்வரங்களுக்கு இசை மயங்காதார் யாரும் இல்லை. அப்பேற்பட்ட இசை சத்தத்துக்கும் நீ எந்திரிக்கல. சங்கநாதம், சங்கநாதம் கேட்டு பார்க்கடலே பரந்தாமன் பள்ளி கொண்டவருடைய சங்கநாதம் இருக்கு இல்லையா, அது வந்து உலகத்திலே இருக்கக்கூடிய மகாபாரதத்துல அந்த சங்கின் ஒலிக்காக ஒரு கதைகளே சொல்லுவாங்க இல்லையா. அப்பேற்பட்ட சங்கநாதம் ஆண்டாள் கூட தன்னுடைய பாசுரத்திலே அந்த சங்கின் பெருமைக்காகவே 10 பாடல்கள் எழுதியிருப்பார், சங்கின் பெருமையை பாடியிருப்பார். அப்பேற்பட்ட சங்கின் நாதமானது உனக்கு கேட்கவில்லையா? சங்கநாதம் உனக்கு கேட்கலையா? இசைதான் கேட்கல. கோழியுடைய கோழி சத்தம் உனக்கு இடையூறா கூட இருந்திருக்கலாம், சரி அதுதான் உனக்கு கேட்கலன்னு வச்சுக்கோ. சங்கநாதம் உனக்கு கேட்கலையா? சரி அதுதான் கேட்கல வச்சுக்க. நாங்க உன்னுடைய உயிர் அத்தன் ஆனந்தன் பாசத்தை வைத்த பரஞ்சோதி பெருமான் என்றெல்லாம் நீ என்கிட்ட சொன்னியே, அப்பேற்பட்ட சிவபெருமானை நாங்கள் பாடிக்கொண்டு வருகிறோம், அதுவுமா உனக்கு கேட்கல? வெளிச்சத்தங்கள் தான் கேட்கல, ஆனா உன்னுடைய நாதனே என்று நீ வர்ணித்துக் கொண்டிருக்கிறாயே, என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயே, அவரை பற்றியெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, அப்பேற்பட்ட சிவபெருமானினுடைய கருணையை பற்றி, அந்த சோதி வடிவினானுடைய கருணையை பற்றி பாடிக்கொண்டு வருகின்றோம், அதுவுமா உனக்கு கேட்கல? நல்லா இருமா, நல்லா இரு. இந்த ரெண்டு பேர் சண்டை போடும் போதோ அல்லது ஒரு மக்கள்லாம் பேசும்போது நல்லா இருப்படா, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த நல்லா இருப்ப அப்படிதான் இந்த இடத்துல வாழி, நல்லா வாழுமா, நல்லா இரு. அது வந்து என்ன தொனியில சொல்லுவாங்க அப்படின்றது எதிரில் நின்று கேட்குறவங்களுக்கு தான் தெரியும், சொல்கிறவங்களுக்கு தான் தெரியும், அந்த உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். நல்லா இருப்படா, நல்லா இருப்ப நீ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி வாழி, நல்ல வாழ்மா, வாழ்ந்தே போம் நீரே அப்படின்னு வார்த்தைகள்லாம் சில இலக்கியங்கள்ல வருது இல்லையா? அந்த மாதிரி வாழி, நல்லா வாழுமா, வாழு, வாழி. இது என்ன உறக்கமோ, அப்படி என்ன உனக்கு உறக்க வேண்டி கிடக்கு, நல்லா இருமா, நல்லா இரு சொல்றோம் இல்லையா? நல்லா இருப்பா, நீ எல்லாம் வாங்கி நல்லா இரு என்று சொல்றோம் இல்லையா? அது மாதிரி நல்லா வாழுமா, நல்லா வாழு, உனக்கு உறக்கம் தானே வேணும், நல்லா தூங்கு, வாய் திறக்காம தூங்கு, ரொம்ப சந்தோஷம், நல்லா தூங்கு, நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு என்று சொல்றாங்க. சரியா? கோழி சிலம்ப, கோழி சத்தம் கேட்கல, குருகு சத்தம் கேட்கல, ஏழிசை கேட்கல, சங்கு கேட்கல, சோதி வடிவினான கருணை பெருமானை பற்றி பாடி வரக்கூடிய பாடல் கேட்கல, நீ நல்லா வாழ்மா, நல்லா தூங்கு. சரியா? இது ஒண்ணு. ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. இதில் சில சில உரை சொல்பவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. ஆழியான் கடலை தன்னுடைய படுக்கையாக கொண்ட ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்ட எம்பெருமான் பரந்தாமன் நாராயண பெருமான் கூட தன்னுடைய வைகுண்டத்திலே சிவபூசை, தன்னுடைய மனத்திலே சிவபெருமானை வைத்து பூசை செய்வதாக சொல்கிறார்கள். அவரு நித்திரையில் தான் இருக்கிறார். ஆனால் அவருடைய நித்திரை வந்து அரிதுயில் என்று சொல்லலாம். அரிதுயில், அறிந்து கொள்ள, உலகத்தில் என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் அறிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு துயில், அரிதுயில் அப்படின்னு சொல்றோம். அப்பேற்பட்ட தூக்கம் கூட ஓண்ட தோத்து போயிருமா அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்லுவாங்க. சிலர் ஆழியான் ஆழி சூழ்ந்த இந்த உலகத்திற்கெல்லாம் இருக்கக்கூடிய தலைவனின் என்றும் சொல்லுவார்கள். ஒரு சில உரையாசிரியர்கள் ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு விதமான உரையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த பள்ளி கொண்ட பரந்தாமன் தன்னுடைய சிவபூசை செய்கிறக்கூடிய நேரம் அவர் நித்திரை கொள்வதாக நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இல்லை சொல்லுவாங்க இல்லையா, திருவனந்தபுரத்தில் நீங்க பார்க்கலாம், எம்பெருமானுடைய கை பக்கத்துல வலது கை கீழே ஆதிசேஷன் பக்கத்துல சிவலிங்க பிரதிஷ்டை இருக்கும். நாராயண பெருமான் சிவபெருமான வழிபடுவதாக அங்கே ஐதீகம். 3 வாசல் இருக்கும் அங்கே. முத வாசல்ல நாராயணரையும் சிவபெருமானையும் பார்க்கலாம், நாராயணனுடைய முகமும் சிவலிங்கத்தையும் பார்க்கலாம். ரெண்டாவது வாசலிலே பிரம்மதேவனையும் எம்பெருமானுடைய உந்தி நாபி கமலத்தையும் பார்க்கலாம். மூணாவது வாசலிலே நாராயண பெருமானுடைய தாழ் பாதங்களை, பொற்பாதங்களை பார்க்கலாம். ஆக மூன்று வாசல் படியிலே மூன்று தேவர்களையும் முப்பெரும் தேவர்களையும் நாம் பார்ப்பதாக திருவனந்தபுரத்திலே ஐதீகம், அனந்த பத்மநாப சுவாமி கோயிலிலே. அதே போல காசியிலே இறப்பவர்களை சிவபெருமான் தன் மடியிலே கிடத்தி ராம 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 என்று நாமம் ஜபித்து அவர்கள் காதிலே ஜபித்து அவர்களுக்கு முக்தி வழங்குவதாக சொல்வார்கள். விஷ்ணு புராணத்திலே கூட ஒரு வரியை சொல்வார்கள். என்னை நினைத்து கொண்டு சிவபெருமானை இகழ்பவனாக இருந்தாலும் சரி, சிவபெருமானை நினைத்து கொண்டு என்னை இகழ்பவனாக இருந்தாலும் சரி, இருவரும் நரகத்தில் தான் துயில்வார்கள் என்று சொல்வார். ஹரியும் அரனும் ஒன்று என்றெல்லாம் சொல்வார்கள். அரியும் மரணும் ஒன்று, அறியாதார் வாயிலே மண் என்பார்கள். அதே போல இங்கு அந்த ஆழியான் அன்புடைமை, ஆழி சூழ்ந்த அந்த ஆழி கடல் நடுவே பள்ளி கொண்ட அந்த பள்ளி கொண்ட பெருமானுடைய எண்ணமெல்லாம் சிவனை நினைத்து கொண்டிருக்கிறதாம் என்று சொல்வார்கள். ஏன் அன்புடைமை? அவருடைய அன்பானது இப்படி இல்லை அம்மா, அவர் பார்ப்பதற்குத்தான் துயில் கொள்வது போல தெரிகிறார், ஆனால் அவருடைய நெஞ்சமெல்லாம் இறைவனை நினைத்து கொண்டிருக்கிறது, சிவபெருமானை நினைத்து கொண்டிருக்கிறது. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, ஊழிக்காலத்திற்கு முதலாக இருப்பவன் ஊழிக்காலத்திற்கு இறுதியாகவும் இருப்பவன் என்று சொல்வார். குடமூக்கு கும்பகோணத்தில் சொல்வார்கள் இல்லையா, மாசி மாதம் 12 வருடத்திற்கு ஒரு முறை அந்த மகாமக திருவிழா நடக்கிறது இல்லையா? அந்த உலகம் தோன்றிய பொழுது அந்த குடத்தின் உலக உயிர்களை எல்லாம் அடைத்து நின்ற பொழுது சிவபெருமான் அடுத்த ஊழி தொடங்குவதற்கு, அதாவது ஒரு யுகம் முடிந்து அடுத்த யுகத்தை தொடங்குவதற்காக அந்த குடத்தினை உடைத்து வேடுவன் வடிவிலே வந்து உடைத்து உலகம் இயங்குவதற்கு காரணமாக அமைகின்றார் அல்லவா? ஆக ஊழி முதல்வன், ஊழிக்கு முதல்வன், ஒவ்வொரு யுகங்களுக்கும் முதலாக இருப்பவன் ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, அவர்தான் இந்த ஊழிக்கே முதல்வாகனாக நிற்கக்கூடிய ஒருவன். இவையெல்லாம் நமக்கு சொல்லப்படக்கூடிய சில கதைகள் மூலமாக உணரக்கூடியவை. நம்ம இவ்வாறு என்ன செஞ்சுக்கணும், ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். சிலவற்றையெல்லாம் கும்பகோண கதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டும், சரிங்களா? அந்த மகாமக குளத்தை பற்றி சேர்ந்த கும்பேஸ்வரர் கோயில், ஆதி கும்பேஸ்வரர் கோயில், அது பல யுகங்களை கடந்த கோயில். ஊழி காலத்திலே ஏற்பட்ட அழிவு கூட அந்த கோவிலுக்கு இல்லை. அந்த சிவபெருமான் ஊழி உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் அந்த குடத்திலே அடைத்து அடுத்த யுகத்திற்கு வேடுவன் வடிவிலே வந்து உடைத்து அடுத்த யுகத்தை தொடங்கியதாக ஐதீகம். ஆக அந்த ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளன். இன்னைக்கு இந்த ஏழை பங்காளன்ற வார்த்தைகளை பல்வேறு அரசியல் கட்சிகள் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்பேற்பட்ட ஏழை பங்காளன் என்ற வார்த்தையை மாணிக்க வாசகர் என்றோ உபயோகப்படுத்தி விட்டார். அந்த ஏழை பங்காளனை பாட எழுந்து வாராய் என்று பாடுகிறார். நண்பர்களே, மார்கழி குளிரும் எம்பெருமானுடைய திருப்புகழும் நம்மை மிகவே குளிர்வித்து கொண்டிருக்கின்றது. இந்த அருமையான நன்னாளிலே நாம் மாணிக்கவாசக பெருமானின் திருவெம்பாவையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 8வது பாடல். இந்த பாடலும் தோழியை எழுப்புவது போலத்தான் அமைந்திருக்கின்றது. 7 பாடல்களிலும் தோழியை எழுப்புவதுதான் கருத்தாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 8வது